நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். காஞ்சிபுரம் கைலாசநாதர் ஆலயம் வந்திருக்கோம். வாங்க, ஏழாம் நூற்றாண்டை சார்ந்த பல்லவர்களது படைப்புகளை பார்க்கலாம். வெளிப்புறத்தில் பார்க்குறோம். முழுக்க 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 பாருங்க, யாழின்ற அந்த அமைப்பு சிங்க இது வந்து ஏழாம் நூற்றாண்டை சேர்ந்த ராசசிம்மன் அப்படின்றாங்க. பல்லவர்களுக்கும் இந்த சிம்ம உருவத்திற்கும் ஒரு அற்புதமான தொடர்பு இருக்குது. ஏன்னா அவங்களுடைய ஒரு அடையாளமாக சிங்கத்தை அவங்க முன்னிறுத்துறாங்க. அது ஒரு செய்தியை பார்க்க முடியுது. அதே போல் சங்க இலக்கியத்தில் யாழி அப்படின்ற அந்த ஒரு விலங்கு பற்றி பேசப்படுது. அந்த யாழி சிங்கத்தை விட வலிமையானது, ஆனால் சிங்கம் போல் இருக்கும் அப்படின்றாங்க. நீங்கள் பார்க்குற இந்த இந்த அமைப்பு முறை எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த அமைப்பு முறை இது பாருங்கள், தஞ்சை பெரிய கோவிலில் மேலே இருக்கும். இதை பார்த்து தான் தஞ்சை பெரிய கோவில் கட்டினதாக ஒரு தகவல் சொல்கிறாங்க. வாங்க, நம்ம உங்களுக்காக லைட்டிங் போகிறதுக்குள்ளே எவ்வளோ சீக்கிரம் பார்க்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த காட்சி வந்து காஞ்சி கைலாசநாதர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய பின்புற சுவர் பார்க்குறீங்க. அனைத்தும் வந்து சிங்கம் மாதிரியான ஒரு இது வந்து சாண்ட்ஸ் சாண்ட் ஸ்டோனுன்றாங்க, அதாவது மணற்பாறை. இப்படி கொஞ்சம் நம்ம நம்ம இப்படி பண்ணோன்னா அது நம்ம கையில் அந்த அது அப்படியே வந்துடுற மாதிரி ஒரு உணர்வு இருக்கும். கருங்கல் பாறை இது கிடையாது. பின்பக்கம் பார்க்குறோம் வாங்க, எவ்வளோ ஏன்னா ஒரு நண்பர் சொன்னார் வீடியோஸ் எல்லாம் ரொம்ப லென்த்தாக இருக்குதுன்னு. அதனால் எவ்வளோ வேகமாக உங்களுக்கு இந்த கோவில் பாருங்க சுற்றி நம்ம பார்த்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான அமைப்பு முறை தான் பார்க்குறீங்க. வெளியில் முழுவதும் கவர் பண்ணிடலாம். இந்த உள் உள்ளே நம்மளால் போக முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா உள்ள அந்த பூசாரி இருக்கார். நீங்கள் அது மேலே பார்க்குற அந்த அமைப்பு எல்லாமே தஞ்சை பெரிய கோவிலுடைய அந்த கோபுரத்தில் இருக்கக்கூடிய அந்த சொல்லுவாங்க பாருங்க, எண்பதாயிரம் டன் எடை மதிப்புள்ள ஒற்றை பாறை அப்படின்றாங்க பார்த்தீங்களா. அது அங்கே பாருங்கள், அவங்க அந்த அந்த ஃபினிஷிங்கில் வச்சுருக்கிறாங்க. தஞ்சை பெரிய பெரிய கோயில் அப்படின்னு மனசில் நினச்சி இது பாருங்களேன், கிட்டத்தட்ட உங்களுக்கு அந்த ஸ்டைல் தெரியும். பல்லவாஸ் பீரியடு உள்ளே அலோவ் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். கேமரா கொஞ்சம் மறைச்சி இருக்கும்.
So Kachabeswara Kachabeswarar. Can see the East Matseswara.
அவங்க அந்த வீடியோடைய தொடர்ச்சி காஞ்சி கைலாசநாதர் ஆலயத்தை எவ்வளோ வேகமாக பார்க்க முடியுமோ அவ்வளோ வேகமாக பார்த்துட்ருக்கீங்க. முழுவதும் எல்லாமே சிம்மம் தான், சிங்கம் தான். சிங்கம் அப்படி கையை தூக்கி வச்சுருக்க காட்சியெலாம் கூட பார்த்துருக்காங்க. நீங்கள் இந்த போகலாங்களா? இந்த இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அது இது மேலே ஏதோ ஒரு ஒரு பூச்சி பூசியிருக்காங்க. அந்த லேயர் வெளியே வந்திருக்கு. இது பாறையாக இருக்குது, இது அந்த லேயராக இருக்குது. அது என்ன பூச்சின்னு தெரியல. எனக்கு டவுட் இதுதான். ஸோ இந்த லிங்கம் என்னவா இருக்குது? ஓகே, அதே தான் சொல்கிறாங்க. புலிகேசின்ற ஒரு அரசன் வந்து படையெடுத்து வரும்பொழுது பல்லவருடைய இந்த படைப்பை அடித்து ஒடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி வந்ததாக ஒரு தகவல். அப்புறம் இந்த அழகு இதுதாங்க அந்த பின்பகுதி. இந்த அழகினுடைய தன்மையை பார்த்து புலிகேசின்ற அந்த அரசர் வந்து வேணாம், இந்த படைப்பை நம்ம எதுவும் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி விட்டதாக ஒரு தகவல். அப்போது ஏழாம் நூற்றாண்டை சார்ந்த ராசசிம்மன் பல்லவ அரசனுடைய படைப்பாகிய காஞ்சி கைலாசநாதர் ஆலயத்தை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். தமிழருடைய கட்டிடக்கலையில் நமக்கு மிக அதிகமாக கிடைக்கிறது கோவில்கள் தான். அதில் காஞ்சிபுரத்தில் மிக அதிகமான கோவில்கள் இருக்குது. இது நம்ம பல்வேறு அந்த துணி கடையாக இருக்கட்டும், இல்லை வேறு எந்த தமிழ் சார்ந்த படைப்புகளாக இருக்கட்டும், வணிகமாக இருக்கட்டும், விளம்பரங்களுக்கு இது எல்லாத்தையும் பயன்படுத்துகிறாங்க. தமிழ்நாட்டில் காஞ்சிபுரத்தில் பல்லவர் படைப்புகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த இடத்தின் பெயர், இந்த கோவிலின் பெயர் காஞ்சி கைலாசநாதர் ஆலயம். இதனை கட்டியவர் பல்லவ அரசர் என்பதில் சந்தேகமில்லை. ராசசிம்மன் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பல்வேறு அரசர்கள்கிட்ட கை மாறி இருக்கு. நன்றி மக்களே. தமிழர் கட்டிடக்கலையில் கோவில்களை பார்த்துட்டு இருக்கீங்க. வணக்கம்.